வணக்கம் நண்பர்களே. Jaggi Vasudev இந்த பெயரை வந்து உங்களுக்கு ரொம்ப நம்ம பெரிய அளவில் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. அவரை சொன்னாலே ஒரு கலர்ஃபுல் டான்ஸ், அந்த ஒரு அவர் ஆடுகின்ற அந்த நடனம், சிவராத்திரி அன்னைக்கு ஆடுகின்ற நடனம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லை, அவரோடு நாட்டின் பிரதமர் உட்பட பல்வேறு பிரபலங்கள் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற கோலங்கள் எல்லாம் நம்ம நினைவுக்கு வந்து போகும். இப்போ பிரபலங்கள் மட்டும் இல்லாமல், அரசியல் பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய திரைப்பட திரையுலக நடிகர்கள், நடிகைகள் நிறைய பேர் பிரபலங்கள்லாம் பெரிய அளவில் பிரபலங்கள், மக்களை ஈர்க்கக்கூடிய கூட்டத்தை கூட்டம் சேர்ற மாதிரி ஒரு பிரபலத்தை வச்சு தான் அவர் அந்த கூட்டங்களை சேர்க்கிறது. அப்படி ஒரு பிரபலங்கள் பங்கேற்கக்கூடிய அந்த நடன நிகழ்ச்சி, நாட்டிய நடன நிகழ்ச்சி வந்து அவர் இப்படி அந்த ரேம் அந்த நடன நடுவில் இருக்கிற மேடையில் ஆடிக்கிட்டே போகிறத நல்ல நினைவு வரும். Sadhguru னா ஜக்கி வாசுதேவ்னா அந்த டான்ஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஒரு நல்ல பிரபுதேவா விட பிரமாதமாக ஆடுவார், ரொம்ப உணர்ச்சிகரமான டான்ஸ் எல்லாம் ஆடுவார். அவர் வந்து இப்போ அதில் வந்து எப்படின்னா வெள்ளியங்கிரி மலை, அதில் வந்து அதை சுற்றி ஒரு பெரிய பசுமையான பரப்பில் Isha Yoga மையம், Isha Yoga foundation, Isha foundation அதை வந்து அமைச்சு அது ஒரு அதில் வந்து நிறைய பேருக்கு ஆன்மீகத்தை பயிற்றுவிக்கிறார். உலகம் பூரா இருந்து வர்றாங்க, கோடி கோடியாக கட்டுறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவர்கிட்ட அவர் அவருடைய அதிகார பலம், பணபலமெல்லாம் நீங்கள் வந்து நம்ம மதிப்பிட முடியாது. நம்ம மாதிரி சாமானியர்களுடைய மதிப்பு மதிப்பீட்டுக்கெல்லாம் கடந்தது அது எங்கேயோ இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்றும் கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெரிய அளவு, சாதாரண ஆள் கிடையாது. அவரை பற்றி இப்போ எப்படின்னா, சரி அவருக்கு என்ன ஆச்சு, நல்லா தானே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறலாம். இப்போ இடையில அவர் சிகிச்சையெல்லாம் பண்ணார், அது வேறு விஷயம். இப்போ அது இல்லை மேட்ரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருந்தது. அந்த வழக்கு வந்து நீதிபதிகள் S M Subramaniam, V Sivagnanam அவர்களுடைய அந்த இரண்டு நீதியரசர்களுடைய அமர்வில் அந்த மனு விசாரணைக்கு வருது. அந்த மனுவை தாக்கல் செய்தவர் பேர் வந்து S.Kamaraj. இவர் வந்து கோவை வேளாண் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இப்போ வந்து அவருக்கு அறுபத்தி ஒம்பது வயசு, இப்போ நடக்கிற வயசு அறுபத்தி ஒம்பது. இவருக்கு இரண்டு மகள்கள் உள்ளன. இதெல்லாம் அந்த மனுவில் இருக்கிற விவரம். வழக்கு தாக்கல் செய்திருக்கார் இல்லையா, காமராஜுங்கிறவர் தாக்கல் செய்திருக்கார் இல்லையா, அந்த மனுவில் உள்ள விவரம் அதெல்லாம். இவருக்கு இரண்டு மகள்கள். அவர் இதில் மூத்த மகள் பேர், மூத்த மகளுக்கு வயது நாற்பத்தி இரண்டு, சின்ன மகளுக்கு வயது முப்பத்தி ஒம்பது. இந்த இரண்டு மகள்களையும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தியான பயிற்சிக்காக இந்த ஈஷா யோக மையத்துக்கு இவர் அனுப்பி வச்சிருக்கார்.
பேராசிரியர் காமராஜ். ஏன்னா அவர் வந்து Sadhguru வாச்சே, குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல இதுகளை சொல்லி சொல்லிக் கொடுப்பாரு, தியானமெல்லாம் பண்ணால் நல்ல ஒருமைப்பாட்டு உணர்வு வருங்கிறாங்க, கான்சன்ட்ரேஷன், ஒரு ஒரு வேலையில் வந்து கவனம் செலுத்து கூர்மையாக கவன சிதறல் இல்லாமல் அதில் செயல்படுறது, இதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அந்த பயிற்சிக்கு பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும், நல்லா படிக்கட்டும், பெரிய அளவில் படிக்க. அவருக்கு எத்தனையோ கனவுகள் இருந்திருக்கும். ரெண்டு பிள்ளைகளை பெண் பெண் பிள்ளைகளை வச்சுருக்காரு, நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு பேராசிரியர் இல்லையா அனுப்பிச்சி வச்சுருக்கார். பயிற்சி முடித்து கொண்டு அவர்கள் வருவார்கள் என்று நம்பி தான் அவர் அனுப்பிச்சி வச்சுருக்காரு. அவங்க வரவே இல்லை. ஒரு கட்டத்தில் பார்த்தா தலையெல்லாம் முடியெல்லாம் மலிச்சுட்டு துறவு கோலம் பூண்டு விட்டார்கள் இரண்டு மகளும். பெயரையே மாற்றிட்டாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் இவங்க வச்ச பெயரையே மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து இரண்டாயிரத்தி பதினாறில் உங்களுக்கு நினைவு இருக்கலாம், இந்த தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி வந்துச்சு. நிறைய சமூக ஊடகங்களில் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இரண்டு பெண்களும் இந்த துறவு கோலத்திலே வந்து எங்களை வந்து அந்த இந்த பிரச்சனையை அப்போவே பேசினாங்க. எப்போ பிரச்சனை வருதுன்னா, இவர்களை வந்து பார்க்க அனுமதிக்காத ஒரு சூழல் ஏற்படுது. அப்போவே ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது இவர்களை போய் அவங்க போய் சேர்ந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த இந்த விஷயம் வந்து ஒரு வெளி உலகத்திற்கு தெரிய வருகிறது. இந்த ரெண்டு மகள்களையும் பார்க்கவே அவங்க அனுமதிக்கலை எங்களை அப்படிங்கிற மாதிரி இவங்க புகார் கொடுத்து புதுவெளியில் பேச ஆரம்பித்து, அதை இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, எங்களோட எங்களை வந்து மனம் வந்து தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் துறவுக்கு மனம் வந்து புரிந்து கொண்டு தான் எங்களை வந்து அனுப்பிச்சி வச்சாங்க. இப்போ திடீர்னு யாரோ தூண்டி விட்டு இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்லாம் அந்த பெண்கள் ரெண்டு பெண் பிள்ளைகளும் வந்து துறவு கோலத்தில் தலையெல்லாம் முடி இறக்கி மொட்டை மொட்டை தலையோட துறவு உடையோட துறவி கோலத்தோட வந்து பொதுவெளியில் சொல்லி அந்த காணொலியெல்லாம் எல்லா இடத்துலையும் பரவலாச்சு. இதுக்கிடையில் நிறைய அந்த யோகா ஃபவுண்டேஷன் மேலே, ஈஷா ஃபவுண்டேஷன் மேலே நிறைய புகார்கள் உள்ள பாலியல் புகார்கள், அப்புறம் அடைச்சி சித்திரவதை பண்ணுறாங்க, சில பேர் ஆளே காணாமல் போயிடுறாங்க, ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டாங்க, இப்படி பல பேரை காணாமல் போனாங்க. அதில் ஒரு டாக்டர் வந்து ஃபோக்ஸோ வழக்கிலே கைது பண்ணப்பட்டிருக்கார். ஒரு மருத்துவர் அங்கே இருந்தவர், அவர் மேலே ஒரு பாலியல் புகார், அதில் கை அவர் கைது பண்ணப்பட்டிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் அந்த ஈஷா ஃபவுண்டேஷன் மேலே. சரி, இதெல்லாம் ஏன் வந்து ஒன்றும் பெருசாக நடக்கவே இல்லை இத்தனை வருஷத்தில் அப்படின்னா, அப்படி தான் அவங்களுக்கு வந்து பெரிய அரசியல் செல்வாக்கு, அதிகார பலம். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி நிறைய புகார்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில் இப்போ வந்து இந்த மனு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு இப்போ போய் பா பார்க்க ட்ரை பண்ணி அந்த பெரிய மகளை மட்டும் ரொம்ப காலம் போராடி இந்த பெரிய மகளை மா பார்த்தாராம், சின்ன மகளை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹேபி அதான் அந்த ஆட்கொணர்வு மனும்பாங்க, அதை போ அதை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. சரி, இந்த மனுவெல்லாம் தாக்கல் பண்ணாருங்க, புகார் பழைய புகாருங்கிறீங்க, இதில் என்ன இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, நீதிபதிகள் வந்து நீதிபதி நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் இந்த வழக்கில் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவை விட முக்கியமானது அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறார்னா, அதாவது அவங்க வந்து இந்த ரெண்டு பிள்ளைகளும் வந்து மனமும் வந்து அவர்களே ஏற்றுக்கொண்டு தான் எல்லாரும் இங்கே துறவாக இருக்கிறவங்களாம் அப்படி தான் இருக்காங்க, யாரும் வற்புறுத்தி இருக்கலை, இவர்கள் தவறாக வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்னு அந்த வழக்கறிஞர் ஈஷா ஃபவுண்டேஷன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள்கிட்ட சொல்கிறார். அப்போ நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக ஒரு நீதி நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, அது சரியா, ஜக்கி வாசுதேவுக்கு ஒரு மகள் இருக்குது, அந்த மகளை நல்லபடியாக திருமணம் செய்து இல்லற வாழ்வில் ஈடுபடுத்தி வாழ வைத்திருக்கிறார், நல்லது, அது அவருடைய. அப்புறம் ஏன் ஏன் இப்படி ஊரில் இருக்கிற மற்ற மற்றவர்களுடைய குழந்தைகளை ஏன் இப்படி வந்து துறவரத்திற்கு பழகி அவர்களை ஏன் இப்படி துறவரம் பூண செய்கிறார் வற்புறுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுகிற கேட்கிறார். நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது வந்து யாரும் அந்த வழக்கறிஞரோ அல்லது பொதுவெளியிலோ யாரும் இல்லை, நீதிபதிகளே கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் அந்த கேள்வி அவர் எழுப்புறாருன்னா, அந்த குழந்தைகளை நேரடியாக ஆஜர ஆஜர்படுத்த சொல்லி, குழந்தைகள் இப்போ அவங்க ஒருத்தருக்கு நாற்பத்தி ரெண்டு ஆச்சு, இன்னொன்று முப்பத்தொம்பது ஆச்சு. அந்த ரெண்டு பெண்மணிகளும் வந்து நீதி நீதியரசர்களுக்கு முன்னாடி ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். நீதியரசருக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பெற்றோர் சொல்கிறது, எங்கள் அப்பா சொல்கிறது தவறு, நாங்களே மனமும் தான் நாங்கள் துறவில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு அந்த அவங்களே சொல்கிறாங்க. அவங்கள சொல்ல சொல்ல வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீதியரசருக்கு என்ன சந்தேகம் ஏற்படுதுன்னா, இது வந்து இப்போ ஒரு ஒரு பவுண்டரி, அந்த ஃபவுண்டேஷனுக்குள்ளே அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அவர்களுக்குள்ளே இருந்து கேட்டால் அந்த அவ ஒரு நீதியரசர் அவங்க எத்தனையோ வழக்குகளை பார்த்துருப்பார்கள், எத்தனையோ கிரிமினல்களை பார்த்துருப்பாங்க. அவங்க ஒரு இது சொல்லக்கூடிய துணியிலிருந்து அது அவர்களுடைய இயல்பாகவே அவர்களே உணர்ந்து சொல்லுகிறார்களா அல்லது சொல்ல வைக்கப்படுகிறார்களான்னு ஒரு நீதிபதியினால் கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த சந்தேகம் இல்லைன்னா நீதிபதி அந்த கேள்வி எழுப்பியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு பிறகுதான் நீதிபதி இந்த கேள்வியை எழுப்புகிறார். அவர் மகளை நல்லா தானே வாழ வச்சிருக்காரு, ஊராட்டு பிள்ளைய இந்த ரெண்டு பிள்ளைகளை இப்படி பண்ணி வச்சிருக்காரு, எதுக்கு பொதுவாகவே எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட குழந்தைகளை இந்த மாதிரி பண்ணுறாரு இவர், நியாயமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்ததோடு, இதுவரைக்கும் அந்த ஈஷா ஃபவுண்டேஷன் மேலே உள்ள வழக்குகள் எத்தனை, அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு என்னங்கிறத வந்து நீங்கள் வந்து முழுமையாக அறிக்கை தாக்கல் பண்ணுங்கள், அந்த வழக்குடைய நிலை குறித்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதையடுத்து Isha Yoga மையத்தில் போய் அந்த ஃபவுண்டேஷனில் போய் காவல்துறை ஆய்வெல்லாம் நடத்தியிருக்காங்க. இது ஒரு இது ஒரு தரப்பு இருக்கட்டும், இந்த இது ஒரு பக்கம். இதுக்கிடையில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் பெண்களுடைய தகப்பனார், அதான் காமராஜ் பேராசிரியர், அவரும் அந்த சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் இவர் PiyushManush அப்படிங்கிறவர், அவர் தந்தை பெரியார் இயக்கத்தை சேர்ந்த மூத்த தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி சில பேர் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. சந்தித்து இந்த ஈஷா ஃபவுண்டேஷன், ஈஷா யோக மையத்தில் நடக்கக்கூடிய தவறுகள், சுற்றுச்சூழல் பாதிப்புகள், இதெல்லாம் நிறைய அவங்க விவரங்களை பட்டியலிடுகிறார்கள். இருந்தும் இன்றைக்கி வந்து பல்வேறு காரணங்களால் இந்த நடவடிக்கைகள் சரியாக எடுக்கப்படாமல் இருக்குது பல ஆண்டுகளாக அப்படின்னு சொல்லி அவர்களும் அதற்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த புகார்களை முன்வைக்கிறாங்க. செய்தியாளர்கள் மத்தியில் ப்ரெஸ் மீட்டே வச்சு சொல்கிறாங்க. இதுதான் நிலைமை. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த ஆன்மீகங்கிற பேரில் தொடர்ச்சியாக என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இப்போ ஒரு இப்போ அவர் என்ன சொல்கிறாங்க, அதில் அரசியல் கட்சிகளுக்கு இடையான உறவுகள், கூட்டணி பேசுகிறது, இதெல்லாம் வந்து அந்த Isha Yoga மையத்தில் நடக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ இன்றைக்கி விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது சமூக ஊடகங்களில் பேசுகிறாங்க இதை பற்றி. தியானம் சொல்லிக் கொடுங்க, அந்த ஆதி யோ யோகி சிவன் சிலை வச்சுருக்கீங்க, மலையெல்லாம் குடஞ்சி என்னத்தையோ பண்ணிக்கின்னு பாதியை காலி பண்ணி ஒரு சிலையை வச்சுருக்கீங்க, அதுக்கு முன்னாடி உட்காந்து என்னத்தையோ தியானம் பண்ணுறீங்க, கும்பிட்றீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, ஏதோ பண்ணுறீங்க, ஆன்மீக வழிபாடு சொல்லிக் கொடுக்குறீங்க, ரைட்டு, சரி. அரசியலுக்கு இங்கே என்ன வேலை? இதுதான் பிரச்சனை. அப்போ அரசியலுக்கு அரசியல்வாதிகளோடு கைகோர்க்கிறது, அதிகாரத்தோடு கைகோர்க்கிறது, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் இதை தாண்டி சில சமூக விரோத சக்திகளோடு கூட அவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம். ஏன்னா இந்த குற்றச்சாட்டுகள்லாம் அப்படி தானே இருக்குது. போக்சோ வழக்கில் ஒரு மருத்துவர் கைதாகியிருக்காரு, பாலியல் குற்றச்சாட்டுகள் வருது, ஆட்களை காணாமல் போகிறாங்க, ஒரு சாமியாரை ஒருத்தர் காணாமல் போனோம்னு சொல்கிறாங்க, காணாமல் போயிட்டார் அப்படிங்கிறாங்க, இயற்கையை வளத்தை சூறையாடுறாங்க, நொய்யலாற்றுல கழிவுகளை விடுறாங்க, மலையை குடைகிறார்கள், யானை வழித்தடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள், இப்படி பல குற்றச்சாட்டுகள் குறிப்பாக Jaggi Vasudev மேலே. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னும் துரிதமாக எடுக்கப்படலை, ஏதோ ஒரு தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு மாதிரி அது வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்போ இன்றைக்கி ஒரு வழக்கறிஞர் ஒரே வந்து அவரே பதிவு போட்டிருக்காரு, இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி அவரே அவருடைய ட்விட்டர் பேஜ்லாம் இது ஒரு விசித்திரமான வழக்கு அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்கார். சரவணன் அண்ணாதுரை அப்படின்னு ஒரு ஒரு வழக்கறிஞர் பதிவு போட்டிருக்கார். அப்போ இது இதெல்லாம் அவங்களே போட்டிருக்காங்க. இன்றைக்கி எல்லாம் பொது வெளிக்கு வந்த விஷயம், இது எதுவுமே ரகசியம் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி இது வந்து இந்து பேப்பர்லேயே வந்துருச்சு, வழக்கு விவரங்கள் பொதுவெளியில் விரிவாக வாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஆன்மீகத்தின் பெயரால் என்னென்ன நடக்குது பாருங்கள். முறை அதாவது பெண் பெண்களை பொய் சொல்லி ஏமாற்றி வழி நடத்தி தவறாக வழி நடத்துவது ஒன்று, இயற்கை வளங்களை சுரண்டுவது, ஒரு மாய உலகத்தை கற்பித்து அதுக்குள்ளே வந்து மதிமயங்க செய்வது, அறிவு, அதாவது அறிவு வந்து ஒரு மனிதனை வந்து நீங்கள் வந்து ஆள கொள்றதை விட அறிவை கொள்வது பெரிய கொடூரம். இப்போ அந்த பெண்ணுக்கு தகப்பனார், அந்த பெண்களுக்கு தகப்பனார் என்ன சொல்லியிருக்காரு, இவங்க கொடுக்குற உணவுலையே அந்த அறிவாற்றலையே சிதைக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. மனுவில் சொல்லியிருக்காரு, செய்தியிலே ரிப்போர்ட் ஆகிருக்குது. நம்மளா சொல்லலை, எல்லாம் அதில் வந்ததை தான் சொல்கிறோம். நம்ம எல்லாமே செய்திகளில் வந்திருக்கு. அந்த நீங்கள் அதாவது கிட்டத்தட்ட அந்த இன்னைக்கு ஒன்றாந்தேதி, நேற்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்து ஆங்கில பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது செய்தி ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இந்த விவரம் இருக்குது. அந்த உணவு முறையே வந்து அந்த அறிவாற்றலை சிதைக்கக்கூடிய உணர்வு, அதாவது லோகாய உலக வாழ்க்கை மேலே சாதாரணமாக இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு ஈடுபாடு, ஆசை, ஆர்வம், இந்த உந்துதெல்லாம் இருக்குது இல்லையா இயற்கையாக, அதை பூரா காலி பண்ணுறக்கூடிய ஒரு உணவு முறையை அவங்க கொடு பண்ணியிருக்காங்க, கொடுக்குறாங்க அவங்களுக்கு அப்படின்லாம் குற்றம் சாட்டியிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதெல்லாம் ஆராய்ச்சிக்குரியது. ஆனால் அந்த மனுவில் அந்த புகார் குற்றச்சாட்டில் அது இருக்குது. அப்போ இது பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஒரு ஒரு குழந்தை, இன்னொரு பொண்ணுக்கு முப்பத்தி ஒம்பது வயசாச்சு. அது வந்து நாங்கள் வேணும்னே தான் துறவாக இருக்கோம்னு சொல்லி சின்ன வயசில் வந்தது, ரொம்ப இளம் பருவத்தில் வந்த பிள்ளைகள் அது. அந்த பிள்ளைகள் வந்து அதை நம்பி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பெற்றோர்களுடைய நிலைமை, அவருக்கு அறுபது அறுபத்தி எழுபது வயசு ஆக போகுது அவருக்கு, அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய கொடுமை. இது ஒருத்தர் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது எண்ணி எத் எத்தனை பேர் இந்த மாதிரி குழந்தைகளை பறி கொடுத்து விட்டு ஒன்றும் சொல்ல முடியாமல் அல்லது மிரட்டலுக்கு பயம் ஆச்சு, அதிகாரத்துக்கு பயந்து, ஏன்னா இவங்களை மீறி இவ்வளோ பெரிய அதிகாரத்துக்கு பயந்து யாராவது உண்மையை சொல்ல முடியுமா? புதுவெளியில் வந்து ஏதோ இவர் தப்பித்தவர் ஒரு தன்னை ம மீறி கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு புதுவெளியில் வந்து இப்போ பேச ஆரம்பித்திருக்கிறார் அந்த காமராஜருங்கிற பேராசிரியர். அதனால் இது வந்து இப்போ இந்த Jaggi Vasudev மாதிரியான ஒரு ஆன்மீக புரட்டு. அது வந்து ஆன்மீகம்ங்கிறது என்ன, அமைதியாக இருக்கிறது, மானச அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பழகிறது, தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த தாங்கள் விரும்புகிற தெய்வத்தை மனமுருகி வழிபடுவது. இப்போ நீங்கள் நம்ம இங்கே போய் இந்த நடிகர் சந்தானம் ஒரு தவணை இவர்கிட்ட போய் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார், கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுதார். ஒரு டான்ஸ் ஆடையில் அழுதாரா ஏதோ உட்காந்து அழுதார். இங்கே எத்தனையோ கோயில் இருக்குது, இங்கே தனியாக போய் உட்காந்தா நல்லா அழுகலாம். இந்த மாதிரி கேமராலெல்லாம் யாரும் படம் பிடிச்சிருக்க மாட்டாங்க, ரகசியமாகவே அழுகலாம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி தன்னை மறந்து ஆடுறது, அழுகிறது, கூக்குரல்றது என்னென்னமோ பண்ணுறாங்க. சரி, அது அவர்களுடைய விருப்பம், அதில் ஏதோ ஒரு லைஃப் இருக்குது அவங்களுக்கு செய்கிறாங்க.
ஆனால் இப்போ இந்த மாதிரி நம்பி செல்லுகிறவர்களை வைத்து அவர்களையும் ஏமாற்றி இவர்களை வேடிக்கை பார்க்க வருகிற இவர்களை பார்க்க இந்த உந்துதலில் வரக்கூடிய அப்பாவி மக்களுடைய உணர்வுகளையும் திருடி மோசடியாக அவர்களுடைய மூளை செலவு செய்து ஒரு சமூகத்தையே வந்து பைத்தியமாக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு ஜக்கிங்கிறவர். இதுதான் இப்போ இன்றைக்கி உள்ள பெரிய சிக்கல். ஏன்னா இதை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த அறிவியல் யுகத்தில் இப்படி ஒரு மோசடியை வந்து எப்படி நம்ம அனுமதிக்கிறது அப்படிங்கிறது கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு கட்டாயமாக எல்லாருமே பொறுப்பு. ஒரு ஆளுகின்ற இன்றைக்கி உள்ள அரசுன்னு இல்லை, இது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்க மோசடி. அது ஒரு அரசையோ ஒரு ஆட்சியோ நம்ம குறை சொல்ல முடியாது. இன்றைக்கி இந்த பிரச்சனை புதுவெளிக்கு வந்த உடனே அவங்க விசாரணையை தொடங்கியிருக்காங்க காவல்துறை. அடுத்தடுத்த கட்டத்திற்கு இது நகரலாம், அது இனிமேல் தான் தெரியும் நமக்கு. ஆனால் நமக்கு வந்து பொது சமூக அமைப்புகளுக்கு, பொதுமக்களுக்கு, படித்தவர்களுக்கு, ஓரளவு அறிவு சிந்தனை உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. இப்போ ஒரு பைத்தியக்காரன் இப்படி சொல்கிறானே, இதை நம்பி குழந்தைகளை அனுப்பலாமா? சரி, நித்யானந்தான ஒரு ஆள் ஏதோ தீவு வாங்கிட்டு உட்காந்துருக்கான்ல, ஒரு அவன் ஒரு ஃப்ராடு. அவன் ஒரு தவணை அவன் ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் குடும்பத்தோடு உட்காந்து உட்காந்து ஆடுங்கடா ஆடுங்கடான்னு சொல்லி ஆட விட்டு எல்லாரையும் ஆட விட்டு வேடிக்கை பார்த்து அதை வீடியோ எடுத்து அவன் என்னென்ன கன்றாவி பண்ணான் அவன் அவன் வந்து காவி வேட்டியை கட்டிக்கிட்டு அவன் பண்ண அட்டூழியம். அது இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே அவன் ஆரம்பிச்சிட்டான். இந்த இந்த கும்பலுக்கு, இந்த மதவெறி கும்பல் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டான் அவன். அந்த அந்த சேலத்துக்கு அந்த சமூக ஆர்வலர் ஆர்வலர் PiyushManush அவர் சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ஸை விட பயங்கரமான ஆளுதுவேன் அப்படிங்கிறார். ஆர்எஸ்எஸ்ஸை வந்து நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்கிட்ட என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், அவங்களுக்கு ஒரு அரசியல் தான் இருக்குது. அரசியல்னால் ஒரு சமூகத்தை இந்துக்களை இந்து மயமாக்குவது அல்லது இந்துத்துவ மயமாக்குவது, இந்துத்துவ அரசியல் மயமாக்குவதுங்கிறது அவங்களுடைய அரசியல். அது அரசியல். அதை கூட நீங்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் நின்று அவங்களோட போரிடலாம் அல்லது வாதிடலாம். ஏதோ ஒரு இது அவங்கள அந்த கருத்து முதல்ல கூட நம்ம செஞ்சிட முடியும். அவங்கள்ட்ட கூட நீங்கள் வந்து ஒரு டைலாக்ட், ஒரு உரையாடல் கூட இருக்கலாம். இந்த அர்ஜுன் சம்பந்த மாதிரி ஆட்கள் வந்து அடிக்க வருவாங்க, அது வேறு விஷயம். அதை தாண்டி நிறைய பேர் அதை வந்து பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிற இருப்பாங்க. ஏதோ ஒன்று அவங்க நம்ம சொல்கிறத அவங்க ஒத்துக்க போகிறதில்ல, அவங்க சொல்கிறத நம்ம ஒத்துக்க போகிறதில்ல. ஆனாலும் அது ஒரு அரசியல், அந்த அளவில் அது அப்படி போய்கிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒரு பெரிய, அது என்ன சொல்கிறதுனே தெரியல, சமூக விரோத செயல்னு கூட இதை சொல்கிறதுங்கிறது ரொம்ப அதை நீர்த்து போகக்கூடிய ஒரு சொல்லாக தான் இருக்குது. அதை விட கொடூரமான மோசமான ஒரு குற்றச்செயலாக தான் இது இருக்குது. ஏன்னா குற்றச்செயல் தான், அத்தனை வழக்கு இருக்குது அங்கே அவர் மேலே, அந்த அமைப்பு மேலே. அவையெல்லாம் இனி விசாரணைக்கு வரும்போது அந்த உண்மைகள் தெரிய வரும். அதனால் வந்து நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்ன மாதிரி கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது.
அவ்வளவுதான். நமக்கு வந்து இப்போ இந்த இங்கே தியானம் நடத்தக்கூடாதுனோ, அந்த சாமி கும்பிடக்கூடாதுனோ, அந்த ஆதி யோகியை வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நம்ம யாருமே சொல்லலை. நம்பிக்கை இருக்கிறவர்கள் எல்லாருமே போய் வழிபடலாம், நல்லபடியாக செய்யலாம். நல்லபடி நல்லது செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இதில் என்ன, இதெல்லாம் தாண்டி அவர் என்ன செய்கிறாரு? மரம் நடுறோம்னு சொல்லி காவேரி காலிங், காவிரியை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கம் மூவ்மெண்ட் நடத்துகிறோம்னு சொல்லி பல ஆயிரம் கோடிகளை வசூல் செய்து அந்த இதெல்லாம் இருக்குது, குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது நிறைய இது மாதிரி அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டுகள். ஆனால் இதில் என்னென்னா ஒரு பெரிய அவர் சாமர்த்தியம் பாருங்கள், அவர் பெற்ற பிள்ளையை மட்டும் அழகாக வாழ வச்சுட்டார். ஊரில் இருக்க பிள்ளைகளை பூரா கூப்பிட்டு வந்து இப்படி சீரழிச்சுக்கிட்டு இருக்கார். இதுதான் இப்போ நீ இப்போ இதுதான் நம்ம சொல்லலை, நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நீதி தேவதை நீதி தேவர்கள் வந்து கண்ணை திறந்து பார்த்துருக்காங்க. அந்த அவங்க சொன்னதன் மூலமாக இது ஒரு வாதப்பொருளாக பொதுவெளியில் இப்போ மாறி இருக்கு, நல்ல வேலையாக மாறி இருக்கிறது. அதனால் இது வந்து இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு இந்த ஆன்மீக திருடர்களை, ஆன்மீக மோசடி பேர்வழிகளை அடையாளம் கண்டு மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம சொல்லக்கூடிய செய்தி. இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது, இனி எந்த அளவுக்கு இது போகும் வருங்கிறதெல்லாம் அடுத்த கட்டம். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு பிக் பாக்கெட் திருடன் இருக்கான், பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு பர்ஸை வந்து எடுக்க முடியாத இடத்துல ஓரளவு பாதுகாப்பாக இருக்கும். இல்லை ஒரு விழிப்புணர்வோட ஒரு தன்னுணர்வோடு இருந்தீங்கன்னா அவங்க மேலே கை வைக்கும்போதே தெரிஞ்சிடும் அவனுக்கு, பாக்கெட்டில் கை வைக்கல பிடிச்சிடலாம்ல, கையை பிடிச்சிருவான். அதுதான் இது. அந்த விழிப்புணர்வு இருந்தால் இந்த மாதிரியான மோசடி பெருவழிகளுக்கு நாம் வந்து இடம் கொடுக்காம நம்முடைய குழந்தைகளை, பெண் குழந்தைகளும் சரி, ஏதோ ஒரு எதிர்கால தலைமுறை வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும், இது வந்து பெரிய அறிவு கொலை. இது ஒரு சமூகத்தை வந்து நீங்கள் விஷவாயு செலுத்தி கொள்றதை விட கொடுமைங்க இது. மொத்தமாக ஒரு சமூகத்தினுடைய அறிவை மதிமயங்க செய்கிறது இருக்குல்ல, கூட்டி போய் அவங்களுக்கு பொய்யா சொல்லி கொடுத்து வேறு எதையுமே சிந்திக்க விடாமல் பண்ணி இதுதான் உலகம், எல்லாத்தையும் வெறுத்துரு மூட்டை த தலையில் முடிய மலிச்சிரு, துறவு காவி கட்டிக்க, எது எல்லாம் இந்த நேரமும் இதே பாடு, ஏதோ டான்ஸ் ஆடு, ஏதாவது உட்கார்ந்தாள். உலகம் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கு? இவன் எதாவது சொல்லிக் கொடுக்குறான் அமைதின்னு சொல்லி உங்களுக்கு எதுக்கு அப்படி என்ன துறவு வேண்டியிருக்கு? வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுங்க, யாராக இருந்தாலும் வரவேற்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இது இல்லையே, நீங்கள் தற்கொலைகளை சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு சமூகத்தினுடைய அறிவு கொலை இதெல்லாம். இது ஆன்மீகம் இல்லை, இது அறிவு கொலை. அதனால் இதை நம்ம அனுமதிக்கவே முடியாது. அதனால் மக்கள் வந்து பொதுமக்கள் இனியாவது இந்த மாதிரியான ஒரு மோசடியான ஒரு ஆன்மீக பேர்வழிகளை அடையாளம் கண்டு அவர்கள்ட்ட போய் குழந்தைகளை கொண்ட தியான பயிற்சி விடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு கூட்டி போகாமல் அதற்கான இடங்கள் ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஆசிரியர்கள் இருப்பாங்க, பயிற்சி கூடங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக எல்லாரும் தப்பாக இல்லை.
அந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்து அங்கே சேர்த்து விடுங்க. உங்கள் விருப்பத்துக்கு இப்போ குழந்தைகளுக்கு என்ன நீங்கள் பயிற்றுவிக்க நினச்சிங்களோ அதை பயிற்றுவிக்க தாராளமாக. ஆனால் அதுக்கு சரியான இடத்தையும் நபர்களையும் தேர்ந்தெடுங்கள். இது மாதிரியான ஒரு பகாசுர கொள்ளை நடத்தக்கூடிய இந்த மாதிரி மோசடி பெருவழிகளையும் மோசடி அமைப்புகளையும் ஊக்குவிக்கிற மாதிரி கோடி கோடியாக பணம் கொடுத்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், Tamil இப்படி பல ஊடகங்களில் வந்து நிறைய ஊடகங்களில் பேட்டி, தமிழ்லேயே பிரபலமான பத்திரிகைகளெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. எல்லாம் ஸ்பான்சர், காசு கொடுத்து பேட்டியை போடுறது, யாரோ ஒருத்தன் எழுதுறது. இவருக்கு Tamil பேசவே வரல, இப்படி எழுதுவார். ஆனால் இவர் இவர் பேரில் தொடர் வரும் உங்களுக்கு. இந்த இதெல்லாம் வந்து இந்த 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 மோசடிகள்லாம் நடந்துச்சுங்க. நடந்தே அவனை பெரிய ஆளாக காமிச்சு, இவர் வந்து ஒரு பெரிய சாமியார்னு காமிச்சு, ஒரு பெரிய ஆன்மீகவாதின்னு காமிச்சு, இதில் பெரிய ஆட்கள்லாம் போய் அவர்கிட்ட உட்காந்து பேசுகிறது. அப்புறம் அவரோட டான்ஸும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. அது அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. ஆனால் மக்கள் விழிப்புடன் இருந்தால் இது போன்ற விபத்துகளை, ஆன்மீக விபத்துகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.